நம்ம ஒருத்தர் மீது ரொம்ப பெரிய நம்பிக்கை வைப்போம், அவங்க தான் எல்லாமேன்னு கூட ஒரு காலகட்டத்தில் நம்ம முடிவாக இருப்போம். ஆனால் திடீர்னு அந்த நபர் நம்மளை விட்டு கிளம்பினா, நம்ம வாழ்க்கையை அதுவும் ஏமாற்றிட்டு கிளம்புனா அதோட பெயின் இருக்குல்ல, சீக்கிரத்தில் உண்மையான அன்பு வச்சவங்களால் அதுலேருந்து வெளிப்படவே முடியாது. கண்டிப்பாக வெளியே வர முடியாது. அந்த இக்கட்டான சூழ்நிலையை கடந்து வர்றதுங்கிறது உண்மையாக பழகுனவங்களுக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால தான் என்னவோ வாழ்க்கையை எப்பவுமே சரிசமமாக ஒரு துறவி நிலையிலிருந்து பார்க்கணும்னு சொல்கிறது. நல்லது வந்தாலும் சரி, கெட்டது வந்தாலும் சரி, சமநிலையில் எடுத்துக்கிற மனிதர்களுக்கு எந்த பிரிவும் கண்டிப்பாக கஷ்டத்தை கொடுக்காதுங்க. அதை மாதிரி மையப்படுத்தின ஒரு கதையை தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். இதில் ஒரு இறை பக்தியும் சேர்ந்துருக்கும். நீங்கள் இறைவனை ரொம்ப அதிகமாக உருகி பிரார்த்திக்கிறீங்க. சில பேரெல்லாம் இப்போ பார்க்குற சில பேர்கள் கிட்டத்தட்ட ஒரு 90s பிறந்தவங்களோ ஒரு 80s பிறந்தவங்களோ, நான் பார்த்த வரைக்கும் எனக்கு இறைவன் தான் எல்லாமே, எல்லாரை விடவும் அவர் தான் முன்ன அப்படின்னு சொல்கிறவங்க, எனக்கு எது கிடைச்சாலும் அவர் தான் காரணம், என்ன சூழ்நிலை இருந்தாலும் அவர் தான் எனக்கு, அவர் கொடுக்குறாரு, ஓகே அந்த அனுபவம் வந்து எனக்கு சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க பாதி பேருக்கு மேலே எதை நினச்சும் கவலைப்படுறதே இல்லைங்க. என்ன நடந்தாலும் அவங்க லைஃப் மூவ் ஆன் ஆகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட அப்படி ஒரு பக்குவப்பட்ட மனநிலையில தான் நான் கூட இருக்கேன். என்ன நடந்தாலும் நம்மள அவர் கைவிட மாட்டார், எதுக்குமே கலங்கக்கூடாது அப்படின்னு ஒரு உறுதி வரும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வருது பாருங்க. அந்த கான்ஃபிடென்ட் வந்து நம்மளை லைஃப்பில் வேறு லெவலில் மூவ் பண்ணிகிட்டே போகும். இதனால தான் பாசிட்டிவிட்டின்னு சொல்கிறது. அதனால் இறைவன் தான் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச எந்த விஷயமா இருந்தாலும் பாசிட்டிவாக மாற்றும் போது எந்த கஷ்டமும் பாசிட்டிவாக தான் மாறும். எண்ணங்கள் தானே எல்லாமே. இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஸ்டோரி ஒரு பாருங்க, இந்த ஸ்டோரி எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏமாற்றியவர் பற்றி ஏன் நீங்கள் வந்து சிந்திச்சிட்ருக்கீங்களா? ஒரு பக்தன் அவனை நம்பி இருந்த கிருஷ்ணா என்னை ஏமாத்திட்டான், சுயநலமிக்க இருந்தவனாக இருக்கான் அவன். அது மட்டும் இல்லாமல் நான் தவறானவன் சித்தரித்து விட்டுட்டான், என்னை எல்லாருமே தவறாக பார்க்குறாங்க. இது நடக்கும் இல்லை, நிறைய பேர் அவங்க தப்பு பண்ணிட்டு எதுவுமே தெரியாத அந்த ப்ராப்ளத்துக்கு சம்மந்தமே இல்லாதவங்களை கூட சில நேரம் கோத்து விட்டுட்டு அவன் கெட்டவனு எல்லார்கிட்டையும் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திடுவாங்க. பார்க்குற மக்கள் கூட சரியாக விசாரிக்க மாட்டாங்க. என்னதான் அவங்களால படாத பாடுபட்டிருந்தாலும் ஓ ஒருவேளை இவங்க தான் தப்பு பண்ணியிருப்பாங்களோன்னு நினைப்பாங்க. இது நிறைய நேர்மையாக இருக்கிற பர்சன்ஸ்க்கு நடக்கக்கூடிய ஒரு காமனான விஷயம். அதாவது நம்ம நேர்மையாக இருந்தாலே நம்மளை பற்றி தான் எல்லாமே கட்டி விடுவாங்க. ஆனால் அவங்க அமைதியாக இருப்பாங்க. ஆனால் சீக்கிரம் ஒரு நாள் அவங்களோட சாயமும் வெளுக்க தானே போகுது, அப்போ எல்லாரும் நம்மளை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவங்க அதெல்லாம் தொடச்சி போட்டு எனக்கு அப்படிலாம் நடக்கவே இல்லைங்கன்ட்டு போகும்போது நமக்கு ஒரு எரிச்சல் தான் வரும். சில நேரங்களை அதை நம்ம ஈஸியாக கடக்கணும். எப்படி கடக்கணும்னா அவன் பார்த்துப்பான் அப்படின்ட்டு கடக்கணும். இந்த மாதிரி ஒரு பக்தன் கிருஷ்ணர்கிட்ட புலம்பிகிட்டு இருக்கான்.
அவ்வளோதான். கிருஷ்ணன், சரி விடு, அதை பற்றி நீ எதுவுமே கவலைப்படாத. மறுநாள் மறுபடியும் கிருஷ்ணா, அவன் என்னை ஏமாத்திட்டு என்னையும் தவறாக சித்தரிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் ரெண்டாவது நாள் கிருஷ்ணா, அவன் கர்மா அவன் அனுபவிப்பான், நீ கவலைப்படாத. திரும்பி மூணாவது நாள் கிருஷ்ணா, அவனுக்கு இன்னும் தண்டனை கிட்டலையே, என்னை ஏமாத்தி விட்டானே அப்படின்னு வேண்டுவாங்க. மூணாவது நாள், அவனை பற்றியே நீ ஏன் புலம்பிக்கிட்டு இருக்க, என்னை விட உன்னை ஏமாத்தினவன் அவன் உனக்கு முக்கியமா? என்னை பற்றி இந்த 3 நாளில் நீ சிந்திக்கவே இல்லையே, என்னை பற்றி சிந்திக்க சொன்னா அவனை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இது போன்ற சுயநல மக்களை நினச்சி நீ ஏன் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற? உன் நினைவு என்னை பற்றி மட்டுமே இருக்கட்டும். உன்னை எதை பற்றியும் கவலைப்பட கொள்றதுக்கெலாம் நான் விட மாட்டேன், நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்ல. உன் நேர்மையும் உன்னோட உழைப்பும் எனக்கு தெரியும். தவறாக நினைக்கிறவங்க நினைக்கட்டும், உண்மை ஒரு நாள் வெளிவரும். என் மீது நம்பிக்கை வச்சு கடமை செஞ்சுட்டு இரு. எனக்கு யாருக்கு எப்போது தண்டனையும் பரிசும் கொடுக்கணும்னு தெரியும் இல்லையா? கடவுள் செல்லமான ஒரு கோவத்தை தன்னுடைய பக்தர் மேலே காட்டினது தான். என்னை விட்டுட்டு அவனுக்கே நீ முக்கியத்துவம் கொடுக்குற? நம்ம என்னதான் நேர்மையாக இருந்தாலும் நம்ம தப்பு பண்ணலை, அவனுக்கே தண்டனையே கிடைக்கல. காத்துக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. கடவுளுக்கு தெரியும் யாரை எங்கே வைக்கணும், யாருக்கு எங்கே அடித்தா வலிக்குங்கிறது தெரிஞ்சுதான் கண்டிப்பாக வச்சிருப்பார் இல்லையா? அவனுக்கு தண்டனை கிடைச்சாதான் உங்கள் மனசு குளிருங்கிறதுலாம் நல்ல மனசு இல்லை. புரியுது, நீங்கள் நல்ல எண்ணங்களோட தான் இருக்கிறீங்க. என்னை வருத்தப்பட வச்சா அவன் கஷ்டப்படுவான், நிச்சயமாக படுவான். அவன் பண்ணதுக்கானது நம்ம வார்த்தைகளுக்கிட்ட இருக்க பலம் விட கடவுள்கிட்ட இருக்க சக்தி அதிகம் இல்லையா? அது கண்டிப்பாக அவங்களுக்கான தண்டனையை வாங்கி கொடுக்கத்தான் செய்யும். கண்டுக்காமல் போயிட்டே இருங்க, கவலைப்படாமல் இருங்க. நீங்கள் சிரிக்கிறது கூட சில நேரங்களில் அவங்களுக்கு தண்டனையாக கூட இருக்கலாம் இல்லையா? Thanks for வாட்சிங் Riya Talks. Bye bye.